2 நாள் பயணமாக மதுரை வந்திருக்கும் அமைச்சர் அமித்ஷா தற்போது மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்கள்.
மோனிஷா, மதுரையில் அமித்ஷாவின் முதல் நிகழ்வாக இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தற்பொழுது சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். சில நிமிடங்களுக்கு முன் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பட்டர்கள் வந்து பூர்ண கும்ப மரியாதை வழங்கினார். மேலும் வந்து அந்த கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ருக்குமணி உள்ளிட்ட அறங்காவலர்கள் வந்து வரவேற்பு கொடுத்தனர். மேலும் வந்து வருவதற்கு முன்னாக கோவிலுக்கு அருகே உள்ள மதுரை ஆதீனம் மடத்தின் அருகே நின்றிருந்த மதுரை ஆதீனம் அவரை அமித்ஷாவை சந்தித்து வாழ்த்து கூறினார். மேலும் வந்து இதைத் தொடர்ந்து முக்கியமாக நிகழ்வு என்னவென்றால், இதை இந்த கோவில் தரிசனத்தை முடித்துவிட்டு மீண்டும் ஹோட்டலுக்கு செல்கிறார். அங்கு வந்து மத்திய குழு கூடுகிறது. பாஜகவின் மாநில தேசிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் வந்து அங்கு கூடுகின்றனர். அங்கு வந்து இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக ஒவ்வொரு மாவட்டத்திலும், தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாஜக ஜெயிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் குறித்த புள்ளி விவரங்களை வந்து நிர்வாகிகள் அமித்ஷாவிடம் வழங்குகிறார். அமித்ஷாவிடம் ஒரு பட்டியல் உள்ளது. இது குறித்து இன்று முக்கியமாக இந்த மத்திய குழுவில் வந்து முடிவு செய்யப்படுகிறது. அதாவது வந்து பாஜக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதிகளில் இறுதியாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை தேர்வு செய்து இன்று இறுதி செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக அதிமுகவுடன் அந்த கூட்டணி பங்கீடு தொகுதிகள் குறித்து பங்கீடு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வந்து இந்த மத்திய குழு கூட்டம் மிகவும் இன்றியமையாததாக பார்க்கப்படுகிறது இன்றைய பயணத்தில். அதைத் தொடர்ந்து அமித்ஷா வந்து மதுரை மதியம் 3 மணிக்கு மேல் வந்து மதுரை விவசாய கல்லூரி அருகே உள்ள வேலம்மாள் திடலில் செல்கிறார். அங்கு வந்து தமிழகத்தில் உள்ள மாவட்ட, மத்திய, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் வந்து எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட வந்து அடங்கியவருடன் ஒரு கூட்டம், ஒரு உள் கூட்டரங்கு நடைபெறுகிறது. அங்கு வந்து அவர் வந்து உரையாற்றுகிறார். இதில் வந்து பத்திரிகையாளருக்கு அனுமதி கிடையாது. அந்த உரையின் பொழுது வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வகுக்கக்கூடிய வியூகம், கொண்டு செல்லக்கூடிய பிரச்சார யுக்தி குறித்து அவர் பேச உள்ளார். எனவே அங்கு அவர் வந்து கட்சி நிர்வாகிகளுடன் பேசக்கூடிய அந்த கருத்துக்கள், அந்த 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 தகவல்கள் வந்து மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அந்த பேச்சுக்கள் தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவர் பாஜகவின் தேர்தல் வியூகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். பொதுவாக பாஜக பொறுத்த அளவில் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொகுதிகளை தேர்ந்தெடுத்து பணிகளை தொடங்கி விடுவார்கள். எனவே அதற்கு முதற்கட்டமாக இன்று வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை இறுதி செய்ய உள்ளனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் வந்து தொகுதிகளிலிருந்து முழு வீச்சில் ஈடுபடுவார்கள். எனவே வந்து அதற்கு முன்னதாக 6 மாதத்திற்கு முன்னதாக பாஜக அதிமுக கூட்டணியில் சேரக்கூடிய கட்சிகளை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியாக உள்ளார் என்றே தெரிகிறது. காரணம் திமுக கூட்டணி உறுதியாக உள்ளது. எனவே அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக உள்ளனர். அதற்கு ஒரு பயணம், இந்த பயணமாக இது கருதப்படுகிறது. எனவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக கருதப்படுகிறது. அந்த மத்திய குழு ஓட்டலில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் பாஜக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இறுதி செய்யப்பட உள்ளது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கருணாகரன்.